ஹாய் உறவுகளே, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் நம்ம வீட்டிலே எப்படி செய்யும் முறை சொல்கிறோம். தேவையான அளவு தண்ணீர், ஒரு ஐம்பது எம்எலுக்கு பத்து லிட்டர் தண்ணி நம்ம எடுத்துக்கணும், அளவு எடுத்துக்கணும். அந்த சொம்பு வந்து ஒரு லிட்ரு நான் அளந்து எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம் வீட்லேயே. பத்து லிட்ரு தண்ணி அளந்து ஊற்றிட்டு அதை நம்ம பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும் தண்ணியை. இது வந்து ஐம்பது எம்எல் ஆக்சுவலாக இதில் மூடி தான் கணக்கு, மூடி எடுத்துக்கணும். ஐம்பது எம்எலுக்கு பத்து லிட்ரு எசன்ஸ், அது வந்து பன்னீர் எசன்ஸ். நீங்கள் கெமிக்கல் கடைங்களில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். அதை வாங்கிக்கணும், நம்ம அளந்து ஊற்றிக்கணும். ஏன்னா தண்ணிக்கு ஏற்ற அளவு தான் ஊற்றணும், இல்லைன்னா அந்த வாசனை உங்களுக்கு தெரியாது. சுடு தண்ணி வெத வெதன்னு சுட வச்சு அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வேணும் அப்படின்னா என்னென்னா பன்னீர் இதழ்கள் இருக்குல்ல, பன்னீர் ரோஸ் இதழ்கள் இருக்குல்ல, அதை நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அதனோட எசன்ஸ் ஸ்மெல்லுக்காக வேணால் போட்டுக்கலாம். இல்லை நேச்சுரலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் அப்படியே விட்டுடலாம். கலருக்காக தான் பிங்க்காக வேணும் அப்படின்னா அந்த இதழ்கள் போடலாம். ஆனால் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தூக்கி ஊற்றி ஆற்றுனீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணுறப்பயே அந்த ஸ்மெல் இருக்குது பாருங்கள், அவ்வளோ கம கமான்னு வரும். நம்மளாம் கடையில் வாங்கினதாக இருப்போம் பன்னீர். ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் செய்கிறப்ப தான் அதை நம்ம ரசிக்க தோணும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் செஞ்சு ஒரு இது க முருகனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்தோம் பத்து லிட்டர் பன்னீர். எங்களுக்கு அது ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு ஒரு குடம் நிறையா கொடுக்குறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்படி தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம். ப்ரிப்பேர் பண்ணி ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டோம் குடத்துல. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.